கேள்வியை பார்ப்போம். சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாரு, ஹெச்டிஎஃப்சி லைஃப் வந்து லாங் டேர்முக்கு என்ட்ரி பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாரு. இது வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வழங்கும் நிறுவனமாக இருக்கிறாங்க. ஆண்டுக்கு ஆண்டு சென்ற வருடம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத் எழுபது கோடியாக இருக்குது. இந்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து கோடியாக உயர்ந்திருக்கு ஆண்டுக்காண்டு. அப்புறம் குவார்ட்டர் குவார்ட்டர் பார்த்தோம்னா போன குவார்ட்டரில் மார்ச் குவார்ட்டரில் நானூற்றி எழுபத்தஞ்சு கோடியாக இருந்திருக்கு. இந்த ஜூன் குவார்ட்டரில் வந்து ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடியாக நிகர வருமானம் வந்து உயர்ந்திருக்கு, பரவாயில்லாமல் இருக்குது. அதே சமயம் ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து எண்ணூற்றி இருபது ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ ஐநூற்றி எண்பத்தி நாலு, க்ளோசிங் வந்து எழுநூற்றி எழுபத்தொன்று ஃப்ரைடே க்ளோசிங்கு. பிஇ ரேஷியோ எண்பத்தி எட்டு, செக்டார் பிஇ பதினெட்டு, புக்கு வேல்யூ எழுபத்தி மூணு ரூபா, பத்து டைம் அதிகமாக இருக்குது கிட்டத்தட்ட. பிஇ ரேஷியோ வந்து உள்ளதுலேயே இவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது இந்த நிறுவனம். எப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்பிஐ லைஃப்க்கு எழுபத்தாறு தான் பிஇ ரேஷியோ, ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியலுக்கு எழுபத்தி எட்டு தான், இவங்களுக்கு வந்து எண்பத்தி எட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த நிறுவனத்தெல்லாம் விட இவங்க அவ்வளோ ஒன்றும் பெருசாக லாபம் பார்க்கல. அப்படி இருந்து இவங்களுக்கு பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்குது, வேல்யூஷன். அதனால தான் பங்கு ரொம்ப நாளாக ஏறாமல் கிடக்கு. இது நல்லா ஒரு இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்கும் இது அப்படியே டைம் கரெக்ஷன் தான் பண்ணும். காரணம் என்னென்னா பிஇ ரேஷியோ ரொம்ப ஹையாக இருக்குது. அப்புறம் வந்து இதில் வந்து நான் லாங் டேர்முக்கு இதை வச்சுக்கிறலாம், இப்போதைக்கு என்ட்ரி பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாரு. வேல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த இடத்துல தான் இருக்கும், அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதாவது இந்த அறநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரத்துக்குள்ளே தான் இருக்கும். லாங் டேர்முக்கு இப்போதைக்கு வாங்குறது எனக்கு பெருசாக இதாக தெரியல. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாம். அப்படியே லாங் டேர்முக்கு நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் ஒன்று ப்ரைஸ் வந்து